ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திர கிரகணத்தை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது நடக்க போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள் உங்களுக்கு சுபமான நாட்களாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு கடந்த சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா சில பல பிரச்சனைகள் இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. தொழிலில் ரொம்பவே முயற்சி செலுத்துறீங்க, ஆனா அந்த முயற்சிக்கு ஏற்ப பலனானது கிடைக்காம இருந்து கொண்டு இருக்கிறது. இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களிலாவது இந்த கிரகணத்தின் மூலமாக ஏதாவது மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குமா? புதிதாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? புதிதாக ஒரு விஷயத்தை தொடங்கலாமா? வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா? ஆரோக்கியத்துல ஏதாவது முன்னேற்றமானது கிடைக்குமா? இல்லை என்றால் இந்த கிரகணத்துடைய விளைவாக இனியும் பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது 25/3/2024 திங்கட்கிழமை அன்று சந்திர கிரகணமானது இந்த வருடத்துடைய முதல் சந்திர கிரகணமானது தொடங்க போகிறது. இந்த நாள்ல இருந்து வரப்போகின்ற 31/3/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை நம்ம சந்திக்க போறோம் என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ள போறோம். மார்ச் மாதத்துடைய 4வது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு மீன ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் கும்ப வீட்டுல அமர்ந்து இருக்காரு. புதன் மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். வருகின்ற 25ஆம் தேதி மேச ராசிக்கு இடமாற இருக்கின்றார். மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் கும்ப ராசியிலையும் பயணம் செய்து கொண்டு இருக்காரு. மற்றபடிக்கு எப்போதும் போலதாங்க கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், எந்தெந்த வகையில உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது, அதற்கு நீங்க இந்த வாரத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, அதாவது சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக நடைபெறுகின்ற ஒரு சிறப்பான வாரமாகவே அமைய போகிறது. ரொம்ப நாட்களுக்கு பிறகு இந்த ஒரு நல்ல விஷயமானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கெட்டது செய்ய நினைப்பவர்கள் இந்த நேரத்துல நல்லது செய்ய தூண்டப்படுவார்கள். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது இந்த வாரத்துல ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில்ல ஒரு நல்ல ஏற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. புதிய கடைகளை திறப்பீர்கள். அந்த அளவிற்கு தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே துலாம் ராசி நேயர்கள் ஏதாவது புதிதாக தொழில பண்ணலாமா, ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய நிலையில பார்த்தீங்கன்னா எந்தவித முன்னேற்றமும் இல்லாம ஒரு விதமான முடக்க நிலையிலேயே இருந்து கொண்டே இருக்கின்றோமே, வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாமா, புதுசா ஏதாவது ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான சில பல மனக்குழப்பத்துல இருந்து கொண்டு இருந்தவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த வாரத்துல நீங்க புதிதாக ஏதாவது பிஸ்னஸ் தொடங்கலாங்க. தற்போது நிலைமையானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வியாபாரத்திற்கு தேவையான உதவிகள் அனைத்துமே வெளியூர்ல இருந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. நீங்க ஏதாவது வியாபார ரீதியாக புதிதாக ஏதாவது ஒன்று செய்றீங்க அப்படின்னா அதற்கான ஒரு விஷயம், அதற்கான ஒரு உதவி பார்த்தீங்கன்னா மற்றவர்களிடம் இருந்து ரொம்பவே எளிமையாக நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. இதன் மூலமாக நீங்க நினைச்சதையும் ஓரளவுக்கு நடத்தி கொள்ளலாம். செவ்வாய் உங்களுக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. உறவினர்களால் குடும்பத்துல பிரச்சனைகளானது அவ்வப்போது உண்டாகும் என்பதால உறவினர்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. நீங்க நல்லதுன்னு நினைச்சு வெளிப்படையாக சில விஷயங்களை அப்படியே பேசிடாதீங்க. அந்த வார்த்தைகள் அவங்களுடைய மனதிற்கு காயத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக குடும்பத்துல சில பல பிரச்சனைகளை உண்டாக்கும் என்பதால உறவினர்கள் விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. எப்போதுமே நமக்கு உறவுகள் தேவை அப்படின்னு நினைச்சிங்கன்னா சில இடங்கள்ல அமைதியாக விட்டு கொடுத்து போயிடுங்க, அதுதான் நல்லதாக இருக்குங்க. இல்லை எனக்கு இவங்களுடைய உறவே வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் பேசலாங்க. இருந்தாலுமே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோபத்தோடு இருக்கும்போது நாம் சில வார்த்தைகளை விடும்போது அது தவறாக போவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மௌனமாக இருந்துடுங்க, அதுதான் நல்லதாக இருக்குங்க. சகோதர சகோதரிகள் வகையில் அனாவசியமான செலவுகளானது ஏற்படலாங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பதற்காக செலவுகளானது ஏற்படலாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா புரோஜனம் இல்லாத ஒன்றாக தான் இருக்கும். அதற்கு போய் நீங்கள் செலவு பண்ணுவதை போன்ற ஒரு சுச்சுவேஷன் கூட பார்த்தீங்கன்னா ஏற்படும் என்பதால் அவங்களுடைய வகையிலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. எது தேவையோ அதற்கு மட்டும் பார்த்தீங்கன்னா செலவு செய்வது நல்லதாக இருக்குங்க. அவங்களுக்கும் சில விஷயங்களை எடுத்து சொல்வது இன்னுமே கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அவங்களுடைய ஃப்யூச்சருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அட்வைஸ் கொஞ்சம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும்.
அதாவது நம்முடைய தேவைக்கு ஏற்ப செலவு பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லோருமே பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கணும். அது நீ எவ்வளவு பணக்காரனாக இருந்தாலும் சரிங்க, இல்லைனா பணமே இல்லாமல் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, தேவையை அறிந்து செலவு பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா அது நமக்கு நல்லதாக இருக்குங்க. அதுதான் நம்முடைய வருங்காலத்திற்கும் பார்த்திங்கன்னா நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த மனதில் வச்சுக்கோங்க. புதன் உங்களுக்கு 6 மற்றும் 7ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. எதையுமே திட்டம் போட்டு செய்யுங்க. நாம் நினைப்பது ஒன்றாக இருந்தாலுமே நடப்பது வேறாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் எதையுமே கொஞ்சம் திட்டம் போட்டு செஞ்சுடுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு வேலைக்காக நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க வந்து நாளைக்கு வாங்க அப்படின்னு இன்றைக்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் நாளைக்கு போகும்போது கொஞ்சம் வந்து அவங்கக்கிட்ட கால் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீயாக இப்போ நான் வரலாமா அப்படிங்கிறத இன்னும் ஒரு டைம் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு அதன் பிறகு போகும்போது உங்களுடைய வேலையும் பார்த்திங்கன்னா நல்லபடியாக முடியும். இல்லை இன்றைக்கி வர வேணாங்க நாளைக்கு வாங்க அப்படின்னா உங்களுக்கு அலைச்சல்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிச்சமாகும். ஸோ இப்படி தாங்க எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலுமே கொஞ்சம் பார்த்திங்கன்னா நிறுத்தி நிதானமாக கொஞ்சம் திட்டம் போட்டு செய்வதன் மூலமாக சில ஏமாற்றங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். குரு 7ஆம் வீட்டில் இருக்காரு. விரோதிகள் வேரோடு பார்த்திங்கன்னா அழிந்து போவார்கள். அந்த அளவுக்கு தற்போது நிலைமையானது உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. விவசாய தொழிலில் மனமானது ஈடுபடும். விவசாயம் செய்யக்கூடிய துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதானது நடக்குங்க. விளைச்சல்கள் அதிகரிக்கும். அதற்கு ஏற்ப சில மூலதனங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில் மங்கள காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து அது தொடர்பான விஷயங்களை வந்து அதிகமாக ட்ரை பண்ணாதீங்க. இந்த பங்குனி மாதம் விட்டுட்டு சித்திரை தொடங்கினதுக்கு அப்புறமேட்டு அது தொடர்பான விஷயங்களில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா வீடுகளில் வந்து சில சுபமான மகிழ்ச்சியை தரக்கூடிய சில நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கலாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கலாங்க. குடும்பத்துடன் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலா சென்று வருவீர்கள். அதாவது வெளியிடங்களுக்கு போய் வெளியிடங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வருவீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. கொஞ்சம் நீங்களும் ரிலாக்ஸாக இருப்பீங்க. சனி பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தாயார் வகையில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். குறிப்பாக சொல்லணும்னா அதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஃபர்ஸ்டே, உறவினர்களுக்கு இடையே மனஸ்தாபங்கள் ஏற்படும் அப்படின்ட்டு. அதே போல் தாங்க தாய் மாமனுடைய வீட்டு பிரச்சனையில் தலையிட வேண்டாங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு நல்லதை கொடுக்காது. உங்களுக்கே ஏன்டா நம்ம போய் அவங்க கிட்ட கேட்டோம், கேட்காமையே இருந்திருக்கலாமே, தேவையில்லாமல் நாம் போய் நமக்கே பார்த்தியா பிரச்சனையாக வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லதாகவே இருக்க கொடுங்க. ராகு 6ஆம் வீட்டில் இருக்காரு. நீங்கள் நினைத்தது தான் நடக்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்காதீர்கள். அவ்வப்போது சின்ன சின்ன மாற்றங்களும் ஏற்படலாம். மனைவி பிறந்த வீட்டிற்கு நடையை கட்டி விடுவார்கள். எனவே கொஞ்சம் கணவன் மனைவியுடைய உறவுக்கு இடையே விரிசல்கள் ஏற்படாமல் சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நம்முடைய பார்ட்னர் தானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நினச்சி நடந்துக்கோங்க. அவங்க கூட நிறைய இனிமையான தருணங்கள் இருந்திருக்கும். அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் மனசில் நினச்சிக்கிட்டிங்கனாவே தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. ஏதோ நமக்கு போதாத குறையாத காலம் பார்த்திங்கன்னா இப்போது நமக்கு நல்லா இல்லை, அதன் மூலமாகத்தான் இப்போது வீட்டில் சண்டை சச்சரவு ஏற்படுது. இல்லைன்னா நம்ம எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நினச்சி ரியலைஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இந்த நேர காலத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கேது 12ஆம் வீட்டில் அமர்ந்து இருக்கார். ஸோ சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. முருகனை வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.